வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன் சிங், இந்தியா ஹோமியோபதி அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன் அவர் டயாலிசிஸ் நோயாளிகளுக்காக, குறிப்பாக டயாலிசிஸ் நடக்கிறவர்களுக்கு நீங்கள் உங்கள் டயாலிசிஸ் எவ்வாறு குறைக்க முடியும் என்பதை பற்றி. அப்படியானால் வீடியோவை தொடங்குவோம். உங்க சிறுநீரகம் செயல்பட முடியாத போது கழிவு பொருட்களை வடிகட்ட முடியாது. மேலும் பொட்டாசியம் போன்ற எலக்ட்ரோலைட்டுகளை சமன் செய்ய முடியாது. அமிலத்தையும் இரத்த அழுத்தத்தையும் சமப்படுத்த முடியாது. மேலும் சமநிலைப்படுத்த முடியாது. இரத்த சர்க்கரை அளவு. சிறுநீரகத்தினுடைய வேலை என்னவென்றால் எங்கள் உடலின் உள்ளே உள்ள அனைத்து கழிவுகள், அதிகப்படியான தண்ணீர் மற்றும் குப்பை புரதங்களை வடிகட்டி சிறுநீரின் மூலம் வெளியேற்றுவதாகும். இதற்கு பிறகும் சிறுநீரகத்தின் வேலையை எங்கள் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துகிறது. சர்க்கரை அளவை நிர்வகிக்கவும், அமிலத்தையும் நிர்வகிக்கவும், மேலும் எலக்ட்ரோலைட்களை நிர்வகிக்கவும், அதே சமயம் ஹார்மோன்களையும் சமநிலையில் வைத்திருக்கவும் இதயத்தின் வேலையாகும். ஆனால் எங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை ஏற்படும் போது உயர் இரத்த அழுத்தம் போன்றவற்றை அல்லது உயர் இரத்த சர்க்கரை ஏற்பட்டது, அல்லது நீங்கள் மீண்டும் மீண்டும் ஏற்படும் யூடிஐயால் பாதிக்கப்படுகிறீர்கள், அல்லது நீங்கள் பிகேடியால் அவதிப்படுகிறீர்களானால் உங்கள் சிறுநீரகம் முன்பு போல சிறப்பாக செயல்பட முடியாது. இதனால் இந்த நிலைமையில் நோயாளியின் கிரியேட்டினின் மதிப்பு மெதுவாக அதிகரிக்க தொடங்குகிறது. 4, 5, 6, 10, 11 வரை நோயாளி செல்றார். அதே சமயம் யூரியா அளவும் அதிகரிக்குது. இப்ப யூரியா எதுக்கு பை ப்ராடக்ட்? அது எங்க லிவரின் பை ப்ராடக்ட். எப்பொழுதுமே நாம் ஏதாவது சாப்பிடுகையில, அது தேநீர் குடிக்கிறது அல்லது பருப்பு சாதம், சாப்பாடு, காய் போன்ற ஏதாவது சாப்பிடுறோம் அப்படின்னாலும் லிவர் அதை செரிச்சு ஒரு பை ப்ராடக்ட் உருவாக்குகிறது. அதுக்கு நாங்க யூரியா என்கிறோம். இப்ப இதே யூரியா எங்கள் இரத்தத்துல கலக்கப்படுகிறது. இதை நாங்கள் இரத்த யூரியா என்கிறோம். இப்போது இந்த இரத்த யூரியா நம்ம மூத்திர பைகளில் சென்றது, அவற்றை வடிகட்ட முடியாமல் போனது. அதனால் அந்த யூரியாவும் நம் உடலில் மெல்ல மெல்ல சேமிக்கப்படுகிறது. இதனால் நம் யூரியாவின் அளவு அதிகமாகி இருப்பதாக தோன்றுகிறது. மேலும் நம் பொட்டாசியம் எலக்ட்ரோலைட்டுகளை சமநிலைப்படுத்தப்படாத போது நம் சிறுநீரகம் நன்றாக செயல்படாது. அப்போது பொட்டாசியம் அளவை அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. பொட்டாசியத்தின் சாதாரண மதிப்பு 5. ஆனால் நீங்கள் சிறுநீரக நோயாளியாக இருந்தால் உங்க கிரியேட்டின் 4, யூரியா 100. ஆனால் பொட்டாசியம் மதிப்பு 6.5 எட்டினாலும் கூட அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இது வரம்புக்கு அருகில் வந்தாலும் உடனடியாக நோயாளிகளுக்கு டயாலிசிஸ் செய்ய மருத்துவர்கள் பரிந்துரைக்க வேண்டும். ஏனெனில் உங்கள் பொட்டாசியம் அளவு அதிகரிக்கும் போது உங்களுக்கு மாரடைப்பு ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. எனவே பொட்டாசியத்தின் மதிப்பு அதிகரித்தால் மருத்துவர்கள் பார்க்கிறோம், பிறகு டயாலிசிஸ் செய்ய பரிந்துரைக்கிறோம்.
ஆனால் உங்கள் பொட்டாசியம் மதிப்பு 3 அல்லது 4 அல்லது 5 மீகிராம் டிஎல் என்ற அளவில் இருந்தால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் டயாலிசிஸ் இல்லாமல் உங்கள் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். உங்கள் கிரியேட்டினின் அளவை குறைக்கலாம். இதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்னா, உங்களோட இரத்த அழுத்தத்தையும் இரத்த சர்க்கரையையும் கண்காணிக்க வேண்டும். காலை முழுவதும் கண்காணிக்கவும், உணவிற்கு முன்பும் உணவு எடுத்துக்கொண்ட பின்பும் உங்க சர்க்கரை அளவுகளை கண்காணிக்கவும். உங்களுக்கு சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் உங்கள் மருத்துவரை சந்தித்து சரியான மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதனால் உங்கள் சர்க்கரையும் சீராக இருக்கும் மற்றும் சிறுநீரகத்தின் மீது அதிக அழுத்தம் வராது. நீங்கள் ஒரு சர்க்கரை நோயாளி என்றால் உங்கள் சிறுநீரகம் பாதிக்கப்படும். சர்க்கரை நோயாளிகளின் இரத்தத்தில் சர்க்கரை பரிமாணம் முறையாக கலந்து கொள்வதால் இரத்தம் அடர்த்தியாகி சிறுநீரகத்துக்கு அழுத்தம் ஏற்படுகிறது. அதற்காக நீங்கள் உங்கள் இரத்த அழுத்த மருந்துகளை நேரம் தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய உணவில் சாதம் அல்லது இனிப்பு பொருட்களை நீங்கள் அடிக்கடி சாப்பிடுகிறீர்கள் என்றால் இது உங்கள் சர்க்கரை அளவை கூட அதிகரிக்கும் மற்றும் உங்கள் சிறுநீரகத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தும். இதன் பிறகு உங்கள் இரத்த அழுத்தத்தையும் பராமரிக்க வேண்டும். இதற்காக உங்கள் உணவில் சோடியம் அளவை குறைக்க வேண்டும். நீங்கள் உப்புக்கு பதிலாக செந்தா உப்பை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதனால் உங்களின் இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படும் மற்றும் நீங்கள் டயாலிசிஸ் செய்ய வேண்டிய நிலைக்கு செல்ல மாட்டீர்கள். இதுக்கு மேலும் இந்த பாதுகாப்பு குறைவாக உள்ள உணவுப் பொருட்களை நீங்கள் உண்பதில் கவனம் செலுத்த வேண்டும். எங்களுடைய லௌகி, கியா, தாவ்ரி, டிண்டே, பர்வல் போன்றவற்றில் பொட்டாசியம் குறைவாகவே இருக்கும். எனவே நீங்கள் இவற்றை பயன்படுத்தலாம். நீங்கள் பொட்டாசியம் நிறைந்த உணவை எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால் இது உங்கள் பொட்டாசியத்தை மிகவும் அதிகமாக்கும். நீங்கள் டயாலிசிஸ்க்கு செல்லவும் முடியும். அப்போ நிலத்தடி காய்கறிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படியே பச்சை இளங்காய், கீரை, வெந்தயம் கிடைக்கும். இப்போ குளிர்காலம் வரப்போகுது, எந்த இடத்துலயும் கீரை கிடைக்கும். சேகர் கேக்குறாங்க, நாங்க கீரை சாப்பிடலாமா? கீரை சாப்பிடுறதால எங்களுக்கு பிரச்சனை இருக்காது. நமக்கு எந்த காய்கறிகளும் தெரியல. இப்போது நமக்கு சுரைக்காய் சாப்பிட தோன்றல, பரங்கிக்காய் சாப்பிட தோன்றல. ஆனா சிறப்பாக நாம அந்த நோயாளிகளுக்கு சொல்ல நினைக்கிறேன், நீங்க கீரை சாப்பிடுறீங்க, பாலக் சாப்பிடுறீங்க, வெந்தயம் சாப்பிடுறீங்க, பத்துவா சாப்பிடுறீங்க அப்படின்னா அதனால உங்க பொட்டாசியம் அளவு அதிகரிக்கும், உங்க உடல் நிலையும் மேம்படும், பொட்டாசியம் மதிப்பும் அதிகரிக்கும். அதனால நீங்க டயாலிசிஸின் பக்கம் செல்றீங்க அப்படின்னா நீங்க என்ன செய்ய வேண்டும் என்பது உங்க பொட்டாசியம் மிகுந்த உணவை தவிர்க்க வேண்டும். அதனால நீங்க டயாலிசிஸிலிருந்து தப்பிக்க முடியும். மற்றும் உங்க கிரியாட்டினின் மதிப்பு 2 அல்லது 3 இருக்கும் இடத்துல அது மெதுவாக குறைய தொடங்கும். அதனை தவிர ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்த பழங்களை நீங்கள் சாப்பிடணும். என் கார் ஆப்பிளில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளன. இது சிறுநீரகத்துல ஏற்படும் ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்கிறது.
மேலும் உங்கள் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உங்களுக்கு உதவுகிறது. எனவே நீங்கள் சேப்பை சாப்பிடலாம் மற்றும் நீங்கள் பப்பாளி சாப்பிடலாம். பப்பாளி நம் செரிமான அமைப்பை கட்டுப்படுத்துகிறது மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனைக்கு உதவுகிறது. எனவே நீங்கள் பப்பாளி சாப்பிடலாம். இதற்கு கூடுதலாக நீங்கள் சர்க்கரை நோயாளி என்றால் ஜாம்பு பழம் சாப்பிடுங்கள், குயாவா பழம் சாப்பிடுங்கள். இதனால் உங்கள் கிரியாட்டினின் மதிப்பு அதிகரிக்காது, மாறாக மெதுவாக சாதாரண வரம்பிற்குள் வர தொடங்கும். உங்கள் கிரியாட்டின் ஏன் அதிகரிக்கிறது என்றால் உங்கள் உணவில் அதிக அளவு புரதத்தை எடுத்துக்கொள்கிறீர்கள். நான் டயாலிசிஸ் நோயாளிகள் மற்றும் சிறுநீரக நோயாளிகளுக்கு புரதம் அனுமதிக்க மாட்டேன். ஏனெனில் உங்கள் சிறுநீரகம் கழிவு புரதமாகும். இது உங்களின் தசை இழப்பு மூலமாகவே வெளிப்படும். நீங்கள் அதீத அளவில் புரதம் எடுத்தால் நீங்கள் டயாலிசிஸை நோக்கி செல்வீர்கள். அப்படியெனில் நீங்கள் உங்களுடைய உணவில் புரதத்தின் அளவை சமநிலைப்படுத்த வேண்டும். நீங்கள் சிக்கன் சாப்பிடக்கூடாது, நீங்கள் மட்டன் சாப்பிடக்கூடாது, நீங்கள் மீன் சாப்பிடக்கூடாது, நீங்கள் முட்டை சாப்பிடக்கூடாது மற்றும் எவ்வளவோ பால் வர்க்க பொருட்கள் உள்ளன. அதாவது தயிர், பால், மோர், பனீர் ஆகியவற்றையும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஏனெனில் இதில் ஒன்றில் புரோட்டீன்கள் மட்டும் இல்லாமல் பாஸ்பரஸும் உள்ளது. நீங்கள் மிகுதி அளவு புரோட்டீன் அல்லது பாஸ்பரஸ் எடுத்தால் நீங்கள் டயாலிசிஸ் நோக்கி செல்வீர்கள், அதிலிருந்து விடுபட மாட்டீர்கள். எனவே புரோட்டீனையும் பாஸ்பரஸையும் மிக குறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்கள் உடல் அழகாக மற்றும் ஒல்லியாக இருக்க வேண்டுமெனில் நீங்கள் சுலபமாக பச்சை பயறு சாப்பிடலாம். உங்கள் வெட்டும் மதிப்பு 2 அல்லது 3 என்றால் நீங்கள் அவ்வப்போது துவரம் பருப்பு அல்லது மசூர் பருப்பு சாப்பிடலாம். நாங்கள் உங்களை பேசியதைப் போலவே உங்களுக்கு பாலை கொடுக்க வேண்டாம், தயிர் வாங்க வேண்டாம், லஸ்ஸி வாங்க வேண்டாம், எலுமிச்சை வாங்க வேண்டாம் என்று சொன்னோம். ஏனெனில் இது துவர்ப்பு கொண்டவை. இதில் அசிடிக் ஆசிட் உள்ளது. அது உங்கள் இரத்தத்தில் என்ன உள்ளது? அசிட் அளவு அதிகமாக உள்ளது. சிறுநீரகம் இப்போது உங்கள் வடிகட்டலை செய்யவில்லை, அது அசிடை சமநிலைப்படுத்தவில்லை. நீங்கள் புளிப்பான பொருட்களை எடுத்தால் உங்கள் இரத்தத்தில் மெட்டபாலிக் ஆசிடோசிஸ் ஏற்படும். மேலும் உங்கள் கிரியேட்டினின் அளவு அதிகரிக்கலாம். ஆகவே இவற்றை சாப்பிட வேண்டாம் என்று மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். தயிர் அல்லது பால் சாப்பிட வேண்டாம். நீங்கள் இந்த பொருள்களை சாப்பிட்டால் நீங்கள் டயாலிசிஸை நோக்கி செல்லுவீர்கள் என்றால் எளிய விஷயம் என்னவென்றால் நீங்கள் டயாலிசிஸுக்கு செல்வதில்லை மற்றும் டயாலிசிஸிலிருந்து விடுபட விரும்பினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று முதலில் உங்கள் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்க வேண்டும். இரண்டாவதாக இரத்த சர்க்கரையையும் நிர்வகிக்க வேண்டும். மூன்றாவதாக உங்கள் உணவில் புரதத்தின் அளவை குறைக்க வேண்டும். நான்காவது பொட்டாசியம் இல்லாத காய்கறிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஐந்தாவது தன்னுடைய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்த பழங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். பின்னர் இன்றைக்கு வீடியோவில் டயாலிசிஸ் நோயாளியை டயாலிசிஸிலிருந்து எவ்வாறு விடுவிக்கலாம் என்பதை பற்றி பார்த்தோம். இன்றைய வீடியோ இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.